தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணாநகர் கடம்பூர் ராஜூ இல்லத்தில் வைத்து வடக்கு மாவட்ட நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் நகரம் பகுதியில் அதிமுக நிர்வாகிகளுக்கு டிஜிட்டல் உறுப்பினர் அடையாள அட்டையை கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு வழங்கினார். கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ கூட்டத்தில் பேச்சு.
என்ன செஞ்சேன்னு ஒரு மேடையில் அவங்க வந்து பேசட்டும், நானும் மேடையில் பேசிக்கிட்டேன். என்ன பேசாம இருக்கு? இது போகும். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்னுல இருந்து அவங்க ஆட்சியில் அதை விட்டுருங்க. இப்போ ப இப்போ இருபத்தொன்னு ஆட்சி வந்துட்டீங்கல்ல, இப்போ நீங்கள் தான் அமைச்சர், போதா குறைக்கு ஒன்றுக்கு ரெண்டு அமைச்சர். நம்ம மாவட்டத்தில் கோவில்பட்டி தொகுதிக்கு என்ன செஞ்சீங்க? இவ்வளவும் செய்யாமல் வாயில என்ன கோவில்பட்டி மக்கள் என்ன எரிச்ச வாயிங்களா? உங்களுக்கு ஓட்டு போட்டு திருப்பி ஜெயிக்க வைக்க என்ன செஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலு நான் ஒரே மேடையில் சந்திக்க தயார். இப்போ நான் எம்எல்ஏ ஃபண்டை வச்சு பிறகு எனக்குள்ள பழக்க வழக்கத்தை வச்சு அதிகாரிகளை வச்சு இப்போ மூணு வருஷமா என்ன முடியுமோ சாதிச்சிருக்கேன். அது மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஆளுங்கட்சியாக அதிகாரத்துக்கு வந்த பிறகு இப்போ நான் ஒரு நீண்ட நாள் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்களே, கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் வேணும்னு இருக்கோம். நானும் சட்டமன்றத்திலே பேசினேன், கன்னி பேச்சிலே முதல் பேச்சிலே நான் அதை பேசினேன். பேசினா தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன், தொடர்ந்து அந்த கோரிக்கை வலியுறுத்திட்டு இருக்கேன். முதலமைச்சரும் கடிதம் எழுதியிருக்கேன். முதலமைச்சர் பத்து கோரிக்கை கேட்டார் ஒரு தொகுதியில் சாதிக்க முடியும். ரொம்ப நாளாக கிடப்பில் கிடக்கின்ற திட்டங்களுக்கு வேணும்னு நான் சொல்லி இந்த திருவாங்கட பொற்காலம் ஒன்று, உப்பத்தூரில் சாத்தூர் அந்த தாலுகா தொகுதியில் உள்ளது, அருப்புக்கோட்டை தொகுதியில் உள்ளதை பகுதியை இணைச்சு இந்த மூணு தொகுதியை எங்கள் மாவட்டத்தில் மூணு தொகுதி இருக்குது. ரெண்டு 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 தொகுதிக்கு ஒரு மாவட்டம் இல்லையா? பெரம்பலூர் அரியலூரில் ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான். எங்களுக்கு அதை விட அதிகமாக இருக்குது. மூணு வேணும்னு கோரிக்கை இன்னைக்கு வாய் திறக்கலையா? இந்த அமைச்சருக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தின் வாயில சவால் விடுறேன். கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் உருவாக்கப்படணும் ஒரு அறிக்கையாக விட்டுட்டு பார்ப்போம். நீங்கள் கொண்டு வர்றது பிறகு அப்போ இதெல்லாம் கிடப்பில் போட்டுட்டு நாங்கள் வந்து கோவில்பட்டியில் ஜெயிக்க.